வணக்கம். நான் இன்னைக்கு எத பத்தி பேச போறேன் அப்படின்னா, ஒரு சில ஆன்மீக குறிப்புகள பத்தி தான். அது மட்டும் இல்ல, வீட்ல வந்து பூஜை பண்ணாம, விளக்கேத்தாம, மந்திரங்கள் ஒலிக்காம, அந்த வீட்ல பரிகாரம் எதுவுமே அந்த மாதிரி செய்யாம இருந்தோம் அப்படின்னா, கண்டிப்பா பணம் எந்த ரூபத்திலயும் கண்டிப்பா நமக்கு வராதுங்க. ஏதாவது ஒரு விஷயம் நம்ம பண்ணா மட்டும் தான் கண்டிப்பா பணம் ஏதாவது ரூபத்தில இருந்து நமக்கு கண்டிப்பா வர வாய்ப்புகள் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சில ஆன்மீக குறிப்புகள பத்தி தான் நான் உங்க கூட இன்னைக்கு ஷேர் பண்ண போறேன். ப்ளீஸ் என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா மட்டும்தான் நான் மேலும் மேலும் உங்களுக்காக வீடியோ கொடுக்க முடியும். வீட்டோட வடக்கு பகுதியில், அதாவது வீட்டோட வடக்கு பகுதி நடுப்பகுதியில் வந்து நீங்கள் 2 யானை சிலைகள் வைத்தீங்க அப்படின்னா அது ரொம்ப நல்லது. அது வந்து தும்பிக்கை தூக்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப நல்லது. இது வந்து வீட்டோட பொருளாதார ரீதியாக கண்டிப்பாக மாற்றம் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, அந்த யானை வந்து வெள்ளியாக இருந்தது அப்படின்னா ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னா மரத்தால் செஞ்சப்பட்டது அப்படின்னா அதை விட நல்லது. அதுவும் இல்லை அப்படின்னா பித்தளையில் இருந்துச்சு அப்படின்னா ஓகே. நீங்கள் இந்த மாதிரி யானை தும்பிக்கையை தூக்கினாப்புல இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் யானை பொம்மையை வாங்கி நீங்கள் வடக்கு பகுதியில் நடுப்பகுதியில் நீங்கள் வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லதுங்க. நம்ம வீடு தூக்குற துடைப்பமாக இருந்தாலும் சரி, வாசல் தூக்குற துடைப்பமாக இருந்தாலும் சரி, அது ரொம்ப தேஞ்சு போய் இருக்கக்கூடாது. அப்படி ரொம்ப தேயிறாப்புல இருந்துச்சு அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து பண ரீதியாக பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. வாசல் தூக்குற துடைப்பம் வந்து ரொம்ப சத்தம் கேட்குற அளவுக்கு அது ரொம்ப தேயக்கூடாது. ஒரு சில வீட்டிலலாம் ரொம்ப கட்டையாயிரும் அந்த துடைப்பம் வந்து. ஆனால் அந்த தென்னை மர வாரியல் சொல்லுவாங்கள்ல, அந்த துடைப்பம் வந்து ரொம்ப கட்டையாயிரும். அது தூக்கும்போது ஒரு சத்தம் வரும், அது வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இதையும் நீங்கள் ஓரளவுக்கு சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஒரு சில செடி வகைகள் வந்து ஆன்மீக ரீதியாக கண்டிப்பாக செல்வத்தை ஈர்க்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நான் சொல்கிற ஒரு சில செடிகள் வந்து உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிற அந்த வீட்டில் வந்து செல்வ வளம் கண்டிப்பாக அதிகரிக்கும். அது மட்டும் இல்லை, பணம் இல்லை அப்படிங்கிற பிரச்சனையே அந்த வீட்டில் இருக்காது. ஃபஸ்ட்டு வந்து துளசி, அதுக்கப்புறம் வெற்றிலை, அதுக்கப்புறம் சிகப்பு செம்பருத்தி, அதுக்கப்புறம் வந்து மூங்கில், அடுத்து மல்லிகை. இந்த மாதிரி செடிகள் ஃபுல்லாகவே ஆன்மீக ரீதியாக ரொம்ப சக்தி வாய்ந்தது. இன்னும் ஒரு சில செடிகள் இருக்குது, முக்கியமாக இந்த செடிகள் சொல்லப்படுகிறது. அதுலேயும் மெயினாக வந்து துளசி, சிகப்பு செம்பருத்தி, இது வந்து அதிக சக்திகள் கொண்டது. இந்த செடிகளும் உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா அதில் அந்த செடிகள் வளர வளர நமக்கும் கண்டிப்பாக வளர்ச்சி கிடைக்குங்க. அதனால் இந்த மாதிரி செடிகள் நீங்கள் வளர்த்தீங்க அப்படின்னா ஆன்மீக ரீதியாக உங்கள் வீட்டில் செல்வ வளம் கண்டிப்பாக அதிகரிக்கும். நீங்கள் கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக காணிக்கை மட்டும் கொடுக்கக்கூடாது. நீங்கள் கோயிலுக்கு வந்து அபிஷேகம் ஏதாவது உங்களால் முடிஞ்ச அபிஷேக பொருள், மஞ்சள், குங்குமம், விபூதி, சந்தனம் அல்லது பன்னீர் அல்லது சூடம், அதுக்கப்புறம் எண்ணெய், இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருட்கள் கண்டிப்பாக நீங்கள் கொண்டுட்டு போய் கொடுக்கணும். ரொம்ப நல்லது. உங்கள் வீட்டில் பொருளாதார ரீதியாக கண்டிப்பாக மாற்றங்கள் பார்க்கலாம்.
நீங்கள் பூஜை பண்ணும்போது கற்பூர ஆரத்தி காட்டும்போது தென்கிழக்கு பகுதியிலையும் வந்து கற்பூர ஆரத்தி கண்டிப்பாக காட்டணும். இது ரொம்ப நல்லதுங்க. வாஸ்து ரீதியான பிரச்சனைகளும் சரியாகும். அது மட்டும் இல்லை, அது வந்து சுக்கிரன் வசிக்கும் இடம் தென்கிழக்கு பகுதி. இந்த பகுதியிலையும் கற்பூர ஆரத்தி காட்டும்போது கண்டிப்பாக அதன் மகிமை அதிகமாகும். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் பணத்துக்கு எந்த தட்டுப்பாடும் இருக்காதுங்க. காகத்திற்கு வந்து நீங்கள் டெய்லி உணவு வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அது வந்து சாதம் சாப்பிடலை அப்படின்னா பிஸ்கட்டாவது வாங்கி கொடுங்க. அதுக்கு வந்து 3 வேளையும் கண்டிப்பாக நீங்கள் அதுக்கு உணவளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வீட்டில் இருக்கிற கர்ம வினைகள் தீர்ந்து நம்ம வீடு வந்து சுபிட்சமாகும். அது மட்டும் இல்லை, வீட்டில் பணப்பிரச்சனை எதுவுமே இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. நான் இதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வரேன். ரொம்ப வருஷமாக நான் காகத்துக்கு வந்து உணவளிச்சுட்டு வரேன். அந்த வீடியோவை நான் ஒரு நாள் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் காகத்திற்கும் கண்டிப்பாக உணவளிச்சுட்டு வரும்போது கண்டிப்பாக நம்ம வீட்டில் கர்ம வினையால் நம்ம படுற கஷ்டம் வந்து கண்டிப்பாக தீரும். அதனால தான் நம்ம பண கஷ்டம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதில் மாற்றங்கள் நடக்கும். காகம் வந்து நம்ம உணவை சாப்பிடும்போது கண்டிப்பாக அதோட கர்ம வினையெல்லாம் கண்டிப்பாக தீத்துரும்னு சொல்லப்படுது, நம்பப்படுகிறது. அதை மட்டும்தான் நான் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கேன். நீங்களும் அதே மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்க. கண்டிப்பாக செல்வ வளம் அதிகரிக்கும். உங்கள் வீட்டு பீரோல் வந்து தென்மேற்கு பகுதியில் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அப்படி நீங்கள் வந்து அந்த தென்மேற்கு பகுதியில் பீரோல் வச்சுட்டு அதில் பணப்புழக்கம் நீங்கள் வைக்கும்போது கண்டிப்பாக சொல்கிறேன், பணப்புழக்கம் கண்டிப்பாக அதிகரிக்கும். அது மட்டும் இல்லை, அதில் வைக்கிற பணம் வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் வீட்டோட தென்மேற்கு பகுதியில் நீங்கள் பீரோல் வைக்கிறது ரொம்ப நல்லது. அதில் வைக்க முடியல அப்படின்னா தெற்கு பகுதியில் வச்சுட்டு நீங்கள் பார்க்குறது வடக்க பார்த்து அந்த பீரோல் இருக்கிறாப்புல நீங்கள் வச்சிங்க அதுவும் ரொம்ப நல்லது. அந்த பீரோலில் வந்து எப்போவுமே நீங்கள் பணம் வைக்கும்போது பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு இந்த மாதிரி இதை நீங்கள் போட்டு வச்சிருங்க அப்படின்னா கண்டிப்பாக அது பணம் ஈர்ப்பு தன்மை அதிகமாகும். அது மட்டும் இல்லை, அந்த இதில் வந்து பூச்சி அரிக்கிறாப்புல இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் சேஞ்ச் பண்ணிவிட்டு திரும்பவும் நீங்கள் பச்சை கற்பூரம் அந்த மாதிரி நீங்கள் பச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக பணம் ஈர்ப்பு அதிகமாகும். அதில் வந்து நீங்கள் பன்னீர் வந்து லைட்டாக அந்த பீரோலில் நீங்கள் எங்கே பணம் வைக்கீங்களோ அந்த இடத்துல லைட்டாக பன்னீர் நீங்கள் கண்டிப்பாக தெளிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சில மாற்றங்கள் உங்களுக்கே பாசிட்டிவாக நடக்கும். வீட்டில் வந்து வெள்ளருக்கு விநாயகரும் வெட்டி வேர் விநாயகரும் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப நல்லது. பொதுவாகவே நீங்கள் வாசலுக்கு நேராக விநாயகர் படம் வைக்கிறது வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது வந்து வெட்டி வேர் விநாயகராக இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. கேட்ட வரங்கள் அதிகமாக கிடைக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. சங்கடகர சதுர்த்தி தோறும் விநாயகருக்கு வந்து 5, 7, 9 இந்த படையில நீங்கள் வந்து தேங்காய் மாலை போட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. அதாவது குடுமி தேங்காயில வந்து நூல் கோர்த்து 5, 7, 9 அப்படின்னு மாலையாக போடுவாங்க. இதை நீங்கள் போட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக விநாயகர்கிட்ட நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சாலும் ஒரு சில வாரத்தில் கண்டிப்பாக அது நடக்கும். இது எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க விநாயகர் கோயிலில் இதை பண்ணியிருக்காங்க. நினச்சது நடந்திருக்குன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த தேங்காய், அதாவது குடும்பி தேங்காய் மாலை போடும்போது அந்த தேங்காய் ஃபுல்லாக மஞ்சள் தடவி இருக்கணும். இது ரொம்ப முக்கியம். இதை நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கேட்ட என்ன வரம் வேணும்னாலும் சரி, செல்வ வளம்னாலும் சரி, படிப்புனாலும் சரி, ஒரு நல்ல வேலை, அரசாங்க வேலை, இந்த மாதிரி கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு நிறைய பேர் இந்த கோயிலில் வந்து போட்டிருக்காங்க. இது நீங்கள் எந்த விநாயகராக இருந்தாலும் ஓகே, கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நடக்கும். சிவலிங்க அபிஷேகத்திற்கு வந்து தயிர் வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கிற பண கஷ்டம் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் வந்து காலையில் சாயங்காலம் விளக்கேற்றுறது ரொம்ப நல்லது. சாயங்காலம் சாம்பிராணி போடுறது ரொம்ப நல்லது. ஓடாத கடிகாரம் வீட்டில் இருக்கக்கூடாது. உங்கள் வீட்டில் தண்ணி லீக் ஆகிக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஏதோ பண தேவைகள் அதிகமாக வரப்போகுது அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காக தான் தண்ணி லீக் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்னோட அனுபவம், உண்மையில சொல்கிறேன். நீங்கள் இதையும் மாற்றி பாருங்கள். வீட்டோட வடகிழக்கு பகுதியில் வந்து குபேரர் சிலை இருக்கணும். அந்த குபேரர் சிலை வந்து பண மூட்டை தூக்குறாப்புல ஒரு சிலை இருக்கும். அந்த மாதிரி சிரிச்ச முகமாக இருக்கிற மாதிரி சிலை வாங்கி வைக்கிறது ரொம்ப நல்லது. இது கண்டிப்பாக செல்வ வளம் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லை, குபேரர் சிலை வந்து உங்கள் காசில் வாங்கக்கூடாது. உங்களுக்கு யாராவது கிஃப்ட் பண்ணணும். அது வந்து உங்கள் அம்மா, அப்பா, கணவன், மனைவி யாராக இருந்தாலும் ஓகே. அவங்க உங்களுக்கு கிஃப்ட் பண்ணாங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. ஏன்னா குபேரர் வந்து நம்ம வாங்குறத விட அடுத்தவங்க நமக்கு வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக பண ரீதியான பிரச்சனைகள் மாறும், நிறைய விஷயங்கள் மாற்றங்கள் நடக்கும். உங்கள் வீட்டில் துளசி செடி இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு ஒரு தீபம் ஏற்றி வைங்க, கண்டிப்பாக ரொம்ப நல்லது. துளசி செடிக்கு தீபம் ஏற்றிட்டு வந்து நான் மாடம் அமைச்சு இந்த மாதிரி பூஜை பண்ணிட்டுருக்கேன் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக அதை 108 தடவை நீங்கள் சுற்றிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மகாலட்சுமி கடாட்சம் கண்டிப்பாக கிடைக்கும். மாடம் அமைக்காதவங்க நீங்கள் ஒரு தொட்டி, மண் தொட்டியாக இருந்தது அப்படின்னா ரொம்ப நல்லது. சிமெண்ட் தொட்டியில் வைக்காதீங்க. மண் தொட்டி ஒன்று வாங்கி அதில் துளசி செடி வச்சு அதுக்கு நீங்கள் டெய்லி தீபம் ஏற்றிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லது. இந்த துளசி செடியும் நீங்கள் வந்து இந்த தொட்டி, அதாவது மண் தொட்டியில் வச்சிருக்கிற துளசி செடியும் நீங்கள் 108 முறை வலம் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கேட்ட வரங்கள் கிடைக்கும். மகாலட்சுமி கடாட்சம் கண்டிப்பாக அந்த வீட்டில் இருக்கும். செல்வ வளம் அதிகரிக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சில பெண்கள் வந்து கணவன் வந்து எந்த தப்புமே பண்ண மாட்டாங்க, அவங்க ரொம்ப நல்லவங்களா இருக்கும் பட்சத்தில் அந்த கணவனை வந்து மனைவி எப்போவுமே திட்டிக்கிட்டு, அதுக்கப்புறம் அடிச்சுக்கிட்டு, அசிங்கமான வார்த்தையால் பேசிக்கிட்டு, அவங்கள மதிக்காம அந்த மாதிரி இருக்கிறவங்க கிட்டேயும் மகாலட்சுமி கண்டிப்பாக தங்க மாட்டாங்க. அவங்க வந்து மகாலட்சுமி பூஜை பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது அந்த பூஜை வந்து பலனளிக்காது அப்படின்னும் எனக்கு ஒரு அக்கா சொல்லி நான் கேள்விப்பட்டேன். அதை உங்கள் கூட நான் இன்னைக்கு ஷேர் பண்ணுறேன். தரித்திரம் அப்படின்னு நம்ம சொன்னாலே கண்டிப்பாக அந்த வீட்டில் மூத்த தேவியான மூதேவி அந்த வீட்டுக்கு வந்துருவாங்கன்னு சொல்லப்படுது. அதனால தான் எப்போவுமே நம்ம வந்து மகாலட்சுமி கடாட்சமாக ஏதாவது நல்ல வார்த்தைகளையே பாசிட்டிவாக பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து நம்ம வீட்டில் தரித்திரமாக இருக்குது, நம்ம வீட்டில் வறுமையாக இருக்குது, பணமே இல்லை, எப்போ பாரு நம்ம வீட்டில் பண கஷ்டம் மட்டும்தான் இருக்குது, எப்போ பாரு அழுதுகிட்டே இருக்கோம், நமக்கு எப்போ தான் இந்த மாதிரி நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நெகட்டிவாக பேசக்கூடாது. நம்ம கண்டிப்பாக பணம் வரும், நமக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்குது, நமக்கு ஏதாவது ரூபத்தில் கண்டிப்பாக நல்லது நடக்கும், நம்ம வீடும் ஒரு நாள் கண்டிப்பாக செல்வ செழிப்போடு இருப்போம் அப்படின்னு கண்டிப்பாக நம்ம பேச பேச மகாலட்சுமி கண்டிப்பாக அந்த வீட்டில் வருவாங்கன்னு நம்பப்படுது. பாசிட்டிவாக பேசுகிற வார்த்தைகள் எப்போவுமே பாசிட்டிவாக நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால நீங்கள் பாசிட்டிவாக பேசுங்க, கண்டிப்பாக பாசிட்டிவாக நடக்கும். வீட்டில் வந்து ஒரு மாதிரி இந்த துர்வாடைன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பேட் ஸ்மெல் அடிக்கவே கூடாது. அந்த வீட்டில் வந்து கண்டிப்பாக ஏதோ நெகட்டிவாக இருக்குன்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லை, அந்த வீட்டில் வந்து தரித்திரம் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் கண்டிப்பாக வீட்டை எப்போவுமே சாம்பிராணி இதெல்லாம் போட்டு வீட்டை நல்லா நறுமணமாக வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் ரூம் ஸ்ப்ரே இந்த மாதிரி அடித்து வீட்டை வந்து எப்போவுமே நறுமணமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக அந்த வீட்டில் வந்து மூத்த தேவி வரமாட்டாங்க. ஏன்னா நறுமணமாக இருக்கிற வீட்டில் மட்டும்தான் மகாலட்சுமி வருவாங்க. இந்த மாதிரி துர்வாடை, கெட்ட ஸ்மெல் அந்த மாதிரி இருக்கிற இடத்துல கண்டிப்பாக மூத்த தேவி வாசம் பிடிச்சி வந்துருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. புதன்கிழமை வந்து உங்கள் வீட்டில் நகைகள் இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா அதை அடகு வைக்க இந்த மாதிரி செய்யாதீங்க. வெள்ளி செவ்வாயும் அடகு வைக்கக்கூடாது. கண்டிப்பாக நம்ம வீட்டில் உள்ள செல்வ வளம் குறைஞ்சிக்கிட்டே போகும். அதே மாதிரி உங்கள் ட்ரெஸ்ஸு, பழைய ட்ரெஸ்ஸு ஏதாவது நீங்கள் யாருக்கும் கொடுக்குறதா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வெள்ளி, செவ்வாய், புதன் இந்த நாள்லையும் நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கக்கூடாது. வீட்டில் வந்து துணிமணிகள் அங்கேயும் இங்கேயும் இருக்கக்கூடாது. செதறி அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் வந்து தரித்திரம் வரும் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் பெருமாள், லக்ஷ்மி இந்த மாதிரி கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா துளசி கொடுத்தாங்க அப்படின்னா அதை நேராக உங்கள் வீட்டு பணம் வைக்கிற பீரோல் அந்த மாதிரி இல்லை பணம் வைக்கிற பெட்டியில் நீங்கள் வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மகாலட்சுமி நம்ம கூடயே இருப்பாங்க. இதை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஒரு சில பேர் வந்து துளசியை வாங்கிட்டு அப்படி சாப்பிட்டுட்டு அப்படி தலையில கொஞ்சம் பேர் வச்சுக்கிறாங்க. அதை செய்யக்கூடாது, தலையிலலாம் வைக்கக்கூடாது. அது கடவுளுக்காக படைக்கப்பட்டது. அதனால கடவுள் மட்டும்தான் அதை அனுபவிக்கணும். நம்ம வந்து அந்த பிரசாதத்தை கொடுத்தாங்க அப்படின்னா கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு வீட்டில் வந்து பணம் வைக்கிற இடத்துல வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக செல்வ வளம் அதிகரிக்கும். அந்த வீட்டில் மகாலட்சுமி கண்டிப்பாக இருப்பாங்க. வீட்டில் வந்து தீபம் வந்து கிழக்கு நோக்கி எரியறது வந்து ரொம்ப நல்லது. பூஜை ரூமில் வந்து எப்போவுமே எவர் சில்வர் பாத்திரங்கள் இந்த மாதிரி எதையுமே நீங்கள் பூஜை ரூமில் பயன்படுத்தக்கூடாது. அது மட்டும் இல்லை, இரும்புனால செய்யப்பட்ட அந்த தீபம் ஏற்றுறதுக்கு உண்டான ஸ்டாண்டு, அப்புறம் கம்ப்யூட்டர் சாம்பிராணி இந்த மாதிரி வைக்கிறதுக்கெல்லாம் இரும்புனால ஒரு சில இப்போ மாடலாக நிறைய திங்ஸ்லாம் வருது. அந்த மாதிரியும் பயன்படுத்தக்கூடாது. இரும்பு வந்து சனி பகவான் ஆதிக்கம் நிறைந்தது. அதை வந்து பூஜை ரூமுக்கு நீங்கள் கொண்டுட்டு வந்து அதை பயன்படுத்துனீங்க அப்படின்னா நம்ம என்ன பூஜை பண்ணாலும் கண்டிப்பாக பலன் அளிக்காது. அதனால இரும்பு சம்மந்தப்பட்ட பொருளை கண்டிப்பாக பூஜை ரூமில் பயன்படுத்தவே கூடாது. பூஜை அறையில் வந்து தெற்கு பார்த்து நீங்கள் எந்த படமும் வைக்கக்கூடாது. அது மட்டும் இல்லை, உக்ர தெய்வம் இந்த மாதிரி படங்களையும் நீங்கள் பூஜை அறையில் வைக்கக்கூடாது. நிலைவாசல், அதுக்கப்புறம் யானை, கல்லுப்பு, மஞ்சள், குங்குமம், அதுக்கப்புறம் மெயினாக குளவி கூடு, செங்குளவின்னு சொல்லுவோம்ல, இந்த மாதிரி வந்து நிலைவாசலை கட்டுச்சு அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. மகாலட்சுமி அந்த வீட்டில் வாசம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. வீட்டில் வந்து தேன் கூடு கட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் வந்து தரித்திரம் வரப்போகுது அப்படின்னு நம்பப்படுது. வீட்டில் எப்போவுமே சண்டை போட்டுட்டு சச்சரவுகள் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் அழுதுகிட்டு அதுக்கப்புறம் அசிங்கமான வார்த்தைகள் பேசிட்டு, அது மட்டும் இல்லை அமங்கலமான சொற்கள், நீ நல்லா இருப்பியா, நீ இப்படி ஆயிருவ, நீ அப்படி ஆயிருவ அப்படிங்கிற வார்த்தைகளையும் சொல்லிட்டு இருந்தோம் அப்படின்னா மூத்த தேவிக்கு ரொம்ப பிடிச்சு போய் அந்த வீட்லேயே நிரந்தரமாக தங்கிருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
முருகர் வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக கடன் சுமை கண்டிப்பாக குறையும். இது என்னோட அனுபவத்தில் சொல்கிறேன். அதுவும் செவ்வாய் ஹோரையில் முருகரை வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லை, கிருத்திகை நட்சத்திரத்துலேயும் நீங்கள் போய் முருகர் கோயிலுக்கு போய் செவ்வரளி மாலை வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்கள் கடன் சுமை குறையும். நான் பேசுகிற விஷயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா என் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மேலும் மேலும் உங்களுக்காக நான் ஆன்மீக குறிப்புகள் கொடுக்க எனக்கு சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் முடியும். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.